கடந்த ஒரு மாதங்களாக I P L cricket போட்டிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனை பல லட்சம் மக்கள் கண்டு ரசித்து வருகிறார்கள். அதிலும் ஒவ்வொருவருக்கும் பிடித்த அணிகளுக்கு சப்போர்ட் செய்து வருகின்றனர். அந்த வகையில் சென்னையில் நடைபெறும் I P L cricket போட்டியை காண தமிழக கிரிக்கெட் ரசிகர்கள் குவிந்துள்ளனர். குறிப்பாக சி எஸ் கே அணிக்கு தமிழகத்தில் பல லட்சம் ரசிகர்கள் இருப்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். சி எஸ் கே அணி விளையாடும் போட்டிகளை அனைவரும் விரும்பி பார்க்க காரணம் தோனிதான். இவரை ரசிகர்கள் செல்லமாக தலை என்று அழைத்து வருகிறார்கள். அந்த வகையில் சென்னையில் I P L போட்டியில் சி எஸ் கே ஹைதராபாத் அணிகளும் மோதுகின்றன. இந்த போட்டியை காண தமிழ் திரை பிரபலங்களும் குவிந்திருக்கின்றனர். இதில் நடிகர் சிவகார்த்திகேயன், நடிகர் ஸ்ருதிஹாசன் உள்ளிட்ட பலரும் போட்டியை கண்டு ஆரவாரம் செய்து மகிழ்கிறார்கள். இந்நிலையில் யாரும் எதிர்பாராத நேரத்தில் நடிகர் அஜித் I P L போட்டியை காண வருகை தந்துள்ளார். அவருடன் ஷாலினி மற்றும் மகன் மகளும் வந்துள்ளனர். நடிகர் அஜித் தனது குடும்பத்தினருடன் வந்திருக்கும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. சென்னை சிதம்பரம் ஸ்டேடியத்தில் ஒரே நேரத்தில் இரண்டு தல தரிசனத்தை கண்டு ரசிகர்கள் மெய்சிலிர்த்து போனார்கள். கிரிக்கெட் ஜாம்பவானும் திரையுலக ஜாம்பவானும் சந்தித்து பேச வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சென்னை அணி வழக்கம் போல் மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறது. இதனால் கிரிக்கெட் ரசிகர்கள் முகம் சோர்ந்து போனது. சி எஸ் கே அடுத்தடுத்து விக்கெட்களை இழந்து தடுமாறி வருவதால் ரசிகர்கள் சோகத்தில் மூழ்கியுள்ளனர். சென்னை அணியின் இந்த மோசமான ஆட்டத்தால் ரசிகர்களின் கவனம் முழுவதும் அஜித் பக்கம் திரும்பியிருக்கிறது. இதனால் அஜித்தை வட்டமடித்தபடியே ரசிகர்கள் சூழ்ந்துள்ளனர். சமீபத்தில் அஜித் நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. தமிழகத்தில் நூத்தி எழுபது கோடிக்கு மேல் வசூல் சாதனை படைத்திருக்கிறது. உலக அளவில் இருநூறு கோடியை வசூல் செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கும் ரசிகர்கள் அஜித்தின் வருகையை கண்டு வியந்து ரசித்து வருகிறார்கள். மேலும் அஜித்தின் பக்கத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் அமர்ந்து போட்டியை ரசித்து வருகிறார். இருவரும் சிரித்தபடியே பார்த்து ரசிக்கும் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. நடிகர் அஜித்தும் ஷாலினியும் அமர்க்களம் படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது இருவரும் காதலித்து வந்தனர். பின்பு திருமணம் செய்து கொண்டனர். ரசிகர்களுக்கு பிடித்த ஜோடியாகவும் இருவரும் உள்ளனர். நடிப்பை தாண்டி பல சாதனைகளை படைத்து வரும் அஜித் குமார் நேற்று தனது திருமண நாளை கொண்டாடினார். அதே வேளையில் தற்போது கிரிக்கெட் போட்டியை குடும்பத்துடன் பார்க்க வந்திருப்பது ஷாலினிக்கு கொடுத்த அன்பு பரிசாகவும் பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் புஷ்பா டூ படத்தின் ரிலீஸின் போது நடிகர் அல்லு அர்ஜுன் சென்றதால் கலவரமானது. ஆனால் இதில் ரசிகை ஒருவர் இறந்ததால் பெரும் சர்ச்சையாக மாறியது. அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் அஜித் வருகையால் இதே போன்ற விபரீதம் நடக்குமோ என்ற அச்சம் எழுந்துள்ளது. அஜித்தை காண ரசிகர்கள் குவிந்திருப்பதால் பதற்றமான சூழல் நிலவுவதாக கூறப்படுகிறது. மேலும் அஜித்தை வீடியோவில் காணும் போது ரசிகர்கள் தல தல என்று கத்த தொடங்கினார்கள். பாகுபலி படத்தில் வரும் சத்தத்தை காட்டிலும் அரங்கம் முழுவதுமே தல என்ற வசனத்தால் அதிர்ந்து போனது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.